சிங்கம் யாரு, இவனும் யாரு? இப்போ சங்கரையான அந்த மாதிரி சிக்கல்ல மாட்டு பாருங்க. அவங்க நல்ல கண்ணுலாம் தனியாக இருந்திருக்காங்க, சரியா இருந்திருக்காங்க. அதுதான் தனியாக இருந்தில்ல, சரியா இருந்திருக்காங்க. நான் என்ன கேட்கேன், தமிழக மக்கள்கிட்ட நம்ம எல்லா கம்யூனிஸ்ட் பார்ட்டிலாம் சேர்ந்தான் கூட்டணி. ஆனாலும் கூட ஸ்டாலினுக்கே முதல்ல அவரை மதிக்கணும்னு தோணுது. அதுதான் பொது உடைமை இயக்கத்தினுடைய பெருமை. அவங்க தான் சரியா இருப்பாங்க, எதிர்த்தாலும் சரியா இருப்பாங்க. இருந்தாலும் நான் பச்சையா சொன்னா எனக்கு அரசியல் பேச கற்றுத்தந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. VS Gandhi அண்ணன் இருந்தார் தெரியுமா, மாவட்ட செயலாளரா VS Gandhi. பிஸ்டுலா இருந்தது, லுங்கி தான் கேட்டு பேசுவார் மேடையில், என்னமா பேசுவார். அவர் தான் எனக்கு இம்ப்ரெஷன். அதுக்கப்புறம் தாப்பா தாப்பா தெளிவாக பேசுவார், தாப்பாவுடைய பேச்சு. அப்புறம் சங்கரையா பேச்சு ஒரே ஒரு தடவை கேட்டிருக்கேன் மதுரையில். PR பேச்சு கேட்டிருக்கேன். பெரிய மேதை அவங்கெல்லாம். அச்சுதானந்தனை நான் கேரளாவில் பார்க்கும்போது வியந்துட்டோமா, அந்த வயசுல கை வீசி நடந்து போகுது கிழடு. நம்ம ஊர்ல என்ன சொல்ல, ஏன்னா பெருசு என்னால இப்படி வேகமாக போகுதுன்றவன தென்னவில்லை. அவர் வாட்டு போகிற. அப்போ கேட்டேன், எப்பவும் சுக்கு வெள்ளம் குடிப்பேங்க, அந்த அங்கே சுக்கு தண்ணி தான் போட்டு வச்சிருப்பாங்க, எப்போ அதான் குடிப்பேன், தேவையில்லாமல் சாப்பிட மாட்டேன் தம்பி. ஒரு வயசுக்கு மேலே சாப்பாடு நிறுத்தணும்ல. எனக்கு இப்போ கேட்டா அவர்கிட்ட, அப்புறம் தான் நீ நம்மளை விட இளைஞர்னு 78 வயசாச்சு எனக்கு. எல்லாத்தையும் சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, செத்துல போயிடுவோம். அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும்ல. என்ன சொல்றது, எங்கள் அப்பா ஒரு தடவை சின்ன பிள்ளைன்னு சொன்னாங்க, சாப்பாடு எப்பப்பா நிறுத்தோன்னே, ரொம்ப ருசியாக இருந்தால் நிறுத்தினேன் நான். ரொம்ப ருசியாக இருந்தால் ரொம்ப சாப்பிட சொல்லி வேண்டாம். சில பேர் வேணும் நம்ம இருந்தாலும் அன்பா ஊட்டுவான பத்தில, அண்ணாச்சி இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, இதில் போயிரு, நான் உன்னை கூப்பிடல, அவன் பரிமாறதானா நமக்கு. சில பேர் இந்த பரிமாறதே போட்டு எடுத்துக்கிட்டோம். நம்மகிட்ட பல பண்பாடுகள் போயிட்டு கல்யாணம்லாம் போட்டோ எடுக்க வேண்டிய ஐயா, சாப்பிட்றது வேலையா போட்டோ எடுக்கானோ கல்யாணத்தில். ஒருத்தன் இப்படி உட்காந்தால இருக்கான், ஒருத்தன் பெசஞ்சால இருக்கான், ஒரு பே இவன் போட்டோ எடுக்கனாலே வச்சுக்கிட்டே இருக்கான் சாப்பிடாம. கல்யாணம் பூரா எடுத்தான். நான் ஒரு மேடையிலே கோபப்படி சொல்லிட்டேன், ஃபர்ஸ்ட் நைட்டே எடுங்கல முட்டாப்பாய உள்ளேடா. ஏழை அது கல்யாணம் மட்டும் ரெக்கார்ட் பண்ண அர்த்தம் இருக்கு. என்ன பாஸ்கர் சொல்றா, இவன் பாருங்க பாஸ்கர் கௌதம்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சான். இவன் பையன் பேர் கௌதம் போல. நான் ஏன் கௌதம்னு உனக்கு பேர் இருக்கான்னு, என் பையன் பேரனா உடனே நான் சொன்னேன், அப்போ என் பேரன் நாங்க என்ன சொல்லியாங்க. அப்போ இவனுக்கு அறிவு எவ்வளோ குறையா இருக்கு. ஏல நீ எனக்கு மகனா பேரன் தானே, இவன் என்ன பண்ண, இவர் மாவட்ட செயலாளர், இவன் என்ன பண்ண. நான் உடனே கோவப்பட்டேன், கோவப்பட்டெல்லாம் வந்துட்டேன். ஏய் உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன் உடனே, இல்லை உன் மகன் எனக்கு பேரன் தான்ல, அதான் பேரனான்னு கேட்டா நீ என்னடா நீ உடனே என்னன்னு கேட்க, என்னன்னு கேட்க, எப்படின்னு கேட்கான். ரொம்ப அப்போ ரொம்ப ரொம்ப சொந்தமாக இருந்தா தான் பேரன்னு சொல்லும் போல இருக்கு. ஏ எல்லாரும் பேரன் தான்டா எனக்கு. திருநெல்வேலிவா எல்லா பேரும் தாத்தான் தான் கூடுவான், எல்லா பேரும் அப்பான்னு கூப்பிடுவான். அந்த மாதிரி எங்கள் LKS வந்து எந்த நேரம் கூப்பிடணும் தெரியாது, கூப்பிட்டா ஏதோ நல்லது சொல்லும். இன்னைக்கு இந்த கேஸை கூட நம்ம ஜின்னா இருக்கார்ல, 1000 விளக்கு ஜின்னா, அவர்கிட்ட அவன் தமிழ் கேள்வி செந்தில் கூட்டி சொல்லியிருக்கான். நான் சொல்லிட்டேன், ஜட்ஜிட்டையும் சொல்லிட்டேன், அங்கே இதுன்னு சொல்ல இந்த தடவை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, தவிர அந்த கவர்மெண்ட் போட்ட எந்த கேஸுமே பொய்யுங்கிறது சிஎம் சொல்லி வச்சிருக்காருன்னு. சும்மா இருக்க மாட்டேங்கானுள்ள இந்த சுப்பிரமணியன் வக்கீல் ஒரு ஜட்ஜி இருக்கான் பார்த்தீங்களா, மின்னிட்டு அந்த விஜய் பேல அசிங்கப்படுத்திருக்கான் அவன், ஜோசப் விஜய்னு. அவன் என்ன தப்பு பண்ணிட்டான்? நீ ரியல் ஹீரோவா இருங்க, நீ ரியல் ஜட்ஜா இருக்கியா? மூடல நீ, அது ஒன்றும் கேட்க முடியாமல் இருக்கியா நாட்டில். இவர் வேற ரொம்ப நல்லவராக இருந்து சொல்லிடுறாரு ஸ்டாலின். நானும் 2-3 தடவை எழுதிட்டேன், இவ்வளவு நல்லவனா இருந்தால் ரொம்ப சங்கடமாயிரம் எங்களுக்கு என்ன எழுதுனேன் அவருக்கு. அதுக்கப்புறம் கூட்டி சொன்னார், ஏன் சங்கடப்படுது என்னாரு. இல்லை, பல விஷயம் பண்ண வேண்டியிருக்கு. சங்கரையாலாம் இன்னும் இருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து நல்ல நேரம். நல்ல கண்ணன் நல்ல கண்ணன் எனக்கு ஒரு ஆசைன்னா நல்ல கண்ணனும் சதம் அடிக்கணும், புரியுதா? நைட்டு என்ன சாப்பிட்டாரு தெரியுமா? ஒரு வாழைப்பழமும் 2 கடலை மிட்டாயும் சாப்பிட்டு படுத்துருவார். என்னது அதான் ஆரோக்கியமா இருக்கார். இவனெல்லாம் ஸ்டார் ஹோட்டலில் திங்கணும் அந்த மந்திரிலாம் எடப்பாடிலாம். தேர்தலுக்கு முன்னால் அவன் என்னெல்லாம் பேசினாயா, ஸ்டாலின் குடும்பத்தையெல்லாம் பச்சை பச்சையா பேசினாங்க தெரியுங்களா எடப்பாடி. ஓபிஎஸ் எப்பவுமே எச்சரிக்கையா இருப்பான், தேவையில்லாமல் வார்த்தையை விட மாட்டான், வைக்க மாட்டான். அவன் டெல்லி கனெக்ஷனை கரெக்டாக வச்சிருப்பான். வேற அவனை ஒரே கனெக்ஷன் அது போதும், இந்த பேர்லாம் ஒன்றும் வேண்டாம். ஐயா மறந்துட்டோம். எப்போ அந்த மதுசூதனை இறந்ததுக்கு ஒரு இரங்கல் திருமணம் பொடுவிட மாட்டேடா, பொண்ணை போட்டுருங்க, போட்டுற வேண்டிய அவனு தப்பு இல்லை. ரொம்ப நாளாகவே இருந்துட்டார் அவர் பாடு ஒரு நல்ல, அவங்கள்ட்ட எப்படி மாட்டிக்கிட்டாருன்னு எனக்கு தெரியாது. சேகர் பாபுக்கு மாமா அவர், அவ்வளோதான் சொல்ல, அதுக்கு மேலே சொல்ல முடியாது. சபாநாயகர் பக்கத்தில் இருக்காரு சேகர் பாபு. நல்ல கோயிலெல்லாம் பாருங்க, நேற்று 593 கோயிலை கழுவி விட்டான். இவன் ஒன்னே கேட்பான், சேகர் பாபு எப்படி கழுவலாமா? ஒரு ஜாதி இருக்கானே, ரொம்ப ஆடுதான் ஐயா, 10 பயிலுவா, ஊருக்கு 5 பேர் கூட இல்லை, என்னமா ஆடுறானுங்க. அந்த ஒய்ஜி மகேந்திரன் பொண்ணு மதுவந்தி என்னெல்லாம் பேசுப்பான், ஆளே காணுமே. காயத்ரி ரகுராம்னு ஒரு புள்ள, அது ஒரு படத்துல இந்த பிரபுதேவா தோல்ல காலத்துக்கு போட்டுரும் பார்த்தியா, அதை பார்த்துலேருந்து நான் 15 நாளாக தூங்கலை. அது ஒரு பக்கம் வச்சுக்கிடுங்க, அது விளங்காத. அவ வந்து தான் கலை இலக்கிய இதான். அதில் அண்ணாமலை நல்ல பையனாக தான் இருக்கான், நல்லவள உண்ணாவிரதம் இருக்கான்ல தெரியுமா. அவன் அங்கேருந்து முதல் மந்திரி சொன்னான், இந்த பையன் உண்ணா இருந்தா எனக்கு என்ன, நான் கெட்டுவேங்க. அவன் பழைய எஸ்ஆர் பொம்மை மகன் அவன் கெட்டானா நல்ல வேளை எடியூரப்பாவை எடுத்தான். அவன் டேஞ்சர், அவன் நல்லவன் கிடையாது. அதனால சங்கரையா நீண்ட நாள் வாழணும் வைக்கலாம் நீங்கள் சொல்லலாம் விட்டுருங்க. என்னுடைய கணக்கு சங்கரையா அவனுடைய வாழ்க்கை வரலாறுலாம் நம்ம இளைஞர்களுக்கு போய் சேரணும். என் வாழ்க்கையில நான் பண்ற பெரிய காரியம் என்ன தெரியுமா? எந்த காலேஜில் பேச போனாலும் ஜீவானந்தத்தை பற்றி அரை மணி நேரம் பேசிடுவேன். அந்த பயலுக்கு என்கிட்ட வந்து கேட்பான், இப்படிலாம் ஆட்கள் இருந்தாங்களாயான்னு. அதுக்கு தாண்டா நான் சொன்னேன் உங்களுக்கு. இவனுக்கு வேற மாதிரியே பார்த்து பழகிட்டானுங்களா. அதனால ஜி அப்படி இலையா இருந்தார் ஐயா.
அதாவது காந்திக்கு லெட்டர் எழுதுறா ஜீவானந்தம் சிராவையில இருந்து. நான் காந்திகிட்ட படிச்ச ஒரு நல்ல பழக்கம், யார் கடிதம் எழுதினாலும் பதில் எழுதுவார் கிழவன். ஜீவா எழுதுறார், நான் அவனை வந்து வரும்போது பார்க்குறேன்னு. இங்கே காரைக்குடிக்கு வந்த உடனே காந்தி கேட்குறாரு, யார்கிட்ட? ராஜாஜிட்ட கேட்காரு. அவர்கிட்ட கேட்டிருக்கக்கூடாது, அவருக்கு நான் அவரை தான் நம்பிட்டு இருந்தார் ராஜாஜியை. கூட்டு இந்த ஜீவான்னு ஒரு பையன் இருக்கான், அவனை பார்க்கணும். ராஜா சொல்ல நான் கூட்டு விடுறேங்காரு. காந்தி சொல்லார், நான் தான் அவனை வந்து பார்க்குறேன்னே, நம்ம தான் போகணும். அது காந்தி பதில் சொன்னவர் ராஜாஜி, மறந்துடாங்க. அன்னைக்கு ஒரு பாப்பாரப்பா எழுதுறான், 100 ஆண்டு விழா சட்டசபை கொண்டாடின அந்த அந்த வெங்கடேஸ்வரர் பேர் இருக்கான் தினமல்ல கணக்குன்னு எழுதுவான். அந்த நாயெல்லாம் பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் அவனை ஆளே காணோம். டெய்லி அவன் ரொம்ப கருத்து சொல்லுவான். அந்த இந்த இன்னொருத்தன் இன்னொன்று ஒரு ராமன் ஒரு பேர் இருக்கான், ஒரு கிரிக்கெட் கமெண்டேட்டர், அவன் வேற. எல்லாம் ஒரு ஜாதி. அப்புறம் உங்களை திட்டோம்னா அவன் சொல்றான், ராஜாஜி தான் மதுவிலக்கை கொண்டு வந்தாரு, அவரெல்லாம் ஏன் சொல்லலாங்க, ராஜாஜி தான் இந்திய திணிச்சார், ராஜாஜி தான் கொலை கல்வியை சேர்த்தார், அதெல்லாம் சொல்லட்டுமா? சட்டசபையில் சொல்லாமாயா? என்ன கேட்கறான் பாருங்க, ஒரு மதுவிலக்கை கொண்டு வந்தான், குலக்கல்வி கொண்டு வந்தான் அவன் தான்டா. என்ன அவன் தானே இந்திய திணிச்சான். அந்த ராஜாஜி இந்தி திணிப்பை எதிர்த்து மதுரையிலே 400 பேரோடு போராட்டம் நடத்தியவர் சங்கரையா. சங்கரையா தான் அந்த போராட்டம். அது மட்டும் இல்ல, மதுரையில அந்த நேரத்துல பி ராமமூர்த்தியை கூட்ட வந்து 1,00,000 பேர் கூடுற கூட்டத்தை கூட்டி காமிச்சிருக்காரு, PR பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, கீழே நிக்கிறவங்களாம் தோக்குறாங்க, PR MP ஆயிடுறாரு ஒரு தேர்தலில். புரியுதா? அதனால தேர்தல் வெற்றி தோல்வியெல்லாம் கூட பார்க்க மாட்டேன். இன்னைக்கும் நேர்மையா இருக்கார். இப்போ பார்த்தா நமக்கு சந்தோஷமா இருக்கல, ஒரு துண்டை போட்டுக்கிட்டு முதலமைச்சர் ஓடி வர்றாரு. முதலமைச்சர் அவர் வந்துலாம் பேசுறாரு. முதல்ல முதலமைச்சர் பார்த்தோம் எனக்கு மகிழ்ச்சி. தகைசால் என்பது பெருமைக்குரிய மனிதர் தானே அவரு. ஒருத்தன் எப்போதுமே ஒரு விஷயம் கேளுங்க, நான் மேடையில் விளையாட்டா சொல்வேன், ஏழையா பிறந்து ஏழையா வளர்ந்து ஏழையா வாழ்ந்து ஏழையாவே இறந்து போனவர் தான் ஜீவா. வசதியான வீட்டில் பிறந்து பெட்ரோல் காஸ்ட் மாதிரி வசதியா பிறந்தவங்க கூட சங்கரையா நேர்மையா ஒழுக்கமா ஒரு எளிமையா வாழ்றது பெரிய விஷயம். தகப்பனுக்கு அவ்வளவு வசதி இருக்கு, எல்லாம் இருக்கு. இப்போ தோரணை எல்லாம் பண்றானுவா என்ன சொல்லிய? பொம்பளை பிள்ளைய மெட்ராஸில் கார் என்னமா ஓட்டுது. அந்த பிஎம்சியில் ஒரு வக்கீல் வந்து இவ்வளவு சத்தம் போட்டால அவ்வளோ ஒண்ணுமே சொல்ல நம்ம சர்க்காரு. அவ மகளை மட்டும் ஜாமீன்ல விட்டானுவா. அவ என்னெல்லாம் பேசினா போலீஸ்காரன பெரிய தொகையாக கொடுத்துருப்பா போல இருக்கு. சரி, நமக்கு ஒரு இடம் நமக்கு என்ன, நம்ம இங்கெல்லாம் இருக்கோம், திருநெல்வேலியில் இருக்கோம், திருநெல்வேலி ஏட்டாகும்னா நமக்கு தெரியும். நான் அந்த காரில் போகும்போது தலைவரை இந்த போலீஸ்காரன் மொத்தமாக நிற்பானுள்ள, காரை நிறுத்திக்கிடுவேன். வசூல் பரவாயில்லையான்னு கேட்பேன். உன்னை என்ன பாருங்க, இப்படியே ஒன்று ஊற கும்பிட்டுக்கிட்டே நிற்பானுவோம். போங்க ஐயா போங்க, இல்லை காய் இல்லை தினசரி ஒரே இடத்துல இருந்து வசூல் பண்ணாங்களே, இடத்த மாற்றுங்களேன்னு அது சிரிப்பாங்க. என்ன பண்ணையா, நான் நேற்று எழுதியிருக்கேன் முதலமைச்சருக்கு, காவல்துறை சரியாகிவிட்டது என்று யாரும் சொன்னால் நம்பாதீர்கள். காவல்துறை இன்னும் எல்லா ஊர்களிலும் அப்படித்தான் இருக்கிறது. சும்மா புகழ்ந்தே ஒருத்தனை வம்பாய்க்கிற கூடாது. அழகா சொன்னாங்க தோழி, யாரையும் பாராட்டினா கூட கேள்வி கேட்டுருவாங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டி. நீ அவனோட அந்த ஆள்கிட்ட உனக்கு கடிதம் வந்தான்னு கேட்பாங்க.
காலையும் திண்டுக்கல்ல அவங்க இவ்வளோ நாள் இருக்காங்கன்னா பெரிய விஷயம். திண்டுக்கல்ல தானே சீனிவாசன் இருக்கான். ரொம்ப விவரமாக பேசுவான் அவன், ரொம்ப அறிவாளி அவன். ஆனால் என்கிட்ட ரொம்ப பிரியமா இருப்பான். அண்ணன் எப்படி இருக்கியம்மா? இல்லை எங்கேயும் கண்டேன் நான் அண்ணன் சொல்ல இல்லை, நான் அசிங்கமாக நினைப்பான்னு சொல்லுவேம்மா. அதையும் கேட்டுக்கிடுவான். சரிண்ணே சரிண்ணே, நான் கூப்பிட மாட்டேம்மா. மறுநாள் பார்த்தா அண்ணாச்சி நல்லா இருக்கலாம்மா. மேடையில் அவனை மாதிரி உளற ஆளே கிடையாது பத்திரிக்கைடா, ஏதாவது உளறிடுவான். அந்த கட்சி கேட்காது. ஒன்று தான் நம்ம அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போ ராஜேந்திர பாலாஜி பாஜக போயிடுவான்ட்டானுல, அவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்க. இவர் கந்தசாமின்னு ஒரு சரியான ஆஃபீஸரை போட்டிருக்காரு முதல்வர். முதல்வருக்கும் பல சங்கடங்கள் இருக்கு. நான் தலைவரை வச்சுட்டு சொல்லக்கூடாது. அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு கூட்டம் கோபத்தில் இருக்கான் அவர் மேலே. என்ன இருந்தாலும் இவ்வளோ நல்லவன் நேட்டம் நிற்கதான். ஆனால் அவனுக்கு வருத்தம் இருக்கு. நான் ஏதாவது சொன்னேன், இல்லை கொஞ்ச நாள் அழகி இருங்கடா. ஒரு பெரிய தலைவர்கிட்ட ஒரு மந்திரி என்கிட்ட ஒரு நாள் பேசினாரு. தலைவர் ரொம்ப சீரியஸாக இருக்காரு, அவர் நல்லா தான் இருக்காரு, நீ சீரியஸாக இருக்காத, சும்மா இரு. மந்திரி நான் உங்கள்கிட்ட போகிற சொல்லுவேன். அவனுக்கு பயம் வந்துட்டு எங்கேயும் மேடையில் சொல்லி தொலைச்சிடாங்க, உங்களோட பெரிய இளவெல்லாங்க. அப்புறம் அது என்ன நான் சொல்லிடுவேன், நான் யோசிக்க மாட்டேன். பாஸ்கருக்கு தெரியுமா, உண்மையை சொல்லி, உண்மை தானே சொல்றேன், அவன் சொன்னா தானே சொல்றேன். ஒரு 2 மினிஸ்டர்கிட்ட சத்தம் போட்டிருக்காரு அவர், பார்த்து நடந்துக்கிடுங்கப்பா, தப்பு பண்ணிடுறாங்க. எவ்வளோ நல்ல பேர் அவனுக்கு. என்ன ஆச்சரியம்னா, அதில் வேற அந்த பையன் உதயநிதி வேற ஒரு தொகுதியவே பிரமாணம் பண்ணிட்டானே. இதை பொறுக்க முடியாம உடனே என்ன பண்ணுவான், அடுத்த முதலமைச்சராக உதயநிதியை தயார் செய்கிறார்கள். அப்போ உன் மகன் சுப்பையாவே தயார் பண்ணுவார், அது அவர் மகன் வந்துட்டு போனான். உனக்கு என்னவோ இவன் மகன் சுப்பையா தான் நாய் ஒன்றுக்கு ஆமாட்டான் அந்த நாய். என்னெல்லாம் பேசானோ அந்த ஊரில். கனிமொழியான ஒருத்தங்க அங்கே இருக்கட்டும், பார்லிமெண்ட்டை நல்லா பேசு, தமிழச்சி நல்லா பேசு. ஆராஜாவுடைய இங்கிலீஷை பார்லிமெண்ட்டே ரசிக்குது. ஒரு பிஜேபிக்காரன் சொன்னால், நான் யார் பேச்சு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னா ஆராஜா பேசினா கேட்பேன். நான் அவ்வளோ அருமையாக பேசுவார் இங்கிலீஷ், நிறைய விஷயம் சொல்லுவார். இல்லையா 2G வழக்கு தீர்ப்பெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு, இப்பவும் 2Gங்கானுல சொன்னா இல்லையா? இதுக்கெல்லாம் சங்கரையா மாதிரி பெரியவங்க நம்ம அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கணும். கம்யூனிஸ்ட் கட்சி தோழரிடம் சொல்லுகிறேன், அந்த பெரியவரை அடிக்கடி சந்தித்து அவரோடு உரையாடி அவரிடமிருந்து நல்ல செய்திகளை பெற்று அவற்றை நடைமுறைப்படுத்த வேலைகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செய்ய வேண்டும். இன்னும் நிறைய இளைஞர்கள் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியில் TK Balachandran ஒரு சினிமா நடிகர் இருந்தார். இப்போ கொண்டு ராஜேஷ்லாம் அவங்க சிந்தனையில் இருக்கான் ஒருத்தன். யாராவது 4-5 சினிமா நடிகர்களை கூட நம்ம கொள்கை உண்டவனா இருந்தால் சேர்த்துக்கிடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. வேண்டி இருக்கு இந்த நாட்டில். கலை வழியாகவும் வரணும்ல. KP Sundarambal எல்லாருமே சுதந்திர போராட்டத்தில் பாடியிருக்காங்க. அதை செய்ய வேண்டும் என்று கேட்கிறேன். மார்க்சிஸ்ட் கட்சி எப்பொழுதும் என்னை, பாஸ்கர், மார்க்சிஸ்ட் கட்சி எப்போதும் காங்கிரஸ்காரன் அப்படி தான் கெடுப்பான் பக்கத்துல இருந்து, நீ என்ன பார்த்து பேசு கேட்டியா? மார்க்சிஸ்ட் கட்சி எப்போதும் என்னை அழைக்க வேண்டும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, நான் எப்பொழுதும் வருவேன். எனக்கு ரொம்ப மனதார ஒரு விஷயம் சொல்லேன். செண்பகம் எந்திரு, செண்பகம் யார் இதுல நல்லா பேசுறா குட்டி, சூப்பர் சூப்பர். அந்த மனசு கேட்கல. இந்த நாட்டிலமா பாராட்ட வேண்டியவங்களே உடனே பாராட்டணுங்கிற புத்தியே இல்லை. எனக்கு அவ பேசும்போதே கேட்டது, என்ன இந்த பிள்ளை இவ்வளோ நல்லா பேசாள் அப்படின்னு. ரொம்ப நல்லா இருந்தது. அவள் வாசா, அதனால இன்னொரு தடவை நீ பேசி கேட்டால் தானே சொல்ல முடியும். நல்லா இருந்தது. நன்றி எல்லாருக்கும், நன்றி எல்லாருக்கும்.